வணக்கம். இன்றைய mukkiya seithigal. வருகின்ற மே ஏழாம் தேதி முதல் பொறியியல் படிப்பிற்கான விண்ணப்பங்கள் தொடங்கும் என்று அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. வீரபாண்டி சித்திரை திருவிழாவின் தேரோட்டம் வருகின்ற ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. காவிரியின் நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் மழையின் காரணமாக மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு நாலாயிரத்தி நூற்றி ஐந்து கனஅடியாக அதிகரித்துள்ளது. சிறந்த ஐந்து தமிழ் எழுத்தாளர்களின் படைப்புகளை நாட்டுடைமை ஆக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பரிசுத் தொகை வழங்கினார். தமிழ்நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பனிரெண்டு இடங்களில் பலத்த மழை பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. வீடுகளுக்கு குழாய் வழித்தடத்தில் இயற்கை எரிவாயு விநியோகம் செய்யும் திட்டத்தில் இதுவரை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் பேர் பதிவு செய்துள்ளனர். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபதாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. சிங்கப்பூரில் பொதுத் தேர்தலில் பிரதமராக தேர்வாகியுள்ள லாரன்ஸ் வோங் அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். காரைக்கால் அம்மையார் கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெற்று முடிந்தது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் திறப்பு மற்றும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக இரண்டு நாள் பயணமாக வருகின்ற எட்டாம் தேதி திருச்சிக்கு வருகை தர உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் நாளை ஈரோடு, நீலகிரி, கோவை, திண்டுக்கல், தேனி, தென்காசி, நாகை, மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களிலும் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பில் நாற்பத்தி இரண்டாவது வணிகர் தின மாநாடு மதுராந்தகத்தில் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூர் பிரதமராக லாரன்ஸ் வோங் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ் வார விழாவின் நிறைவு விழாவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையில் இன்று கலைவாணர் அரங்கில் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடன் விமானப்படை தளபதி நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். நாடு முழுவதும் இளநிலை மருத்துவ படிப்பிற்கான நீட் நுழைவுத் தேர்வு நேற்று நடைபெற்றது. தமிழகத்தில் மட்டும் முப்பத்தி ஒரு மாவட்டங்களில் நீட் தேர்வு நடைபெற்றது. சென்னை ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு விரைவில் நூற்றி இருபது மருத்துவர்கள் பணியமர்த்தப்பட உள்ளனர் என்று மேயர் பிரியா அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னை சென்ட்ரல் ராஜஸ்தான் மாநிலங்களுக்கிடையே அதிவிரைவு ரயில் சேவையை மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு சதவீதம் தேர்ச்சி பெறும் அரசு பள்ளிகளின் விவரங்களை சேகரித்து அனுப்ப பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது.
Dindigul நாகர்கோவிலுக்கு இடையே இன்று முதல் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் நிலையற்ற நீர்மட்டம் காரணமாக திருவள்ளுவர் சிலைக்கு படகு போக்குவரத்து தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விளக்கம் அளித்ததைத் தொடர்ந்து பாஜகவுடன் கூட்டணிக்கு அதிமுக செயற்குழு கூட்டம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. தமிழகத்தில் முதன்முறையாக பெரியார் பல்கலைக்கழகத்தில் திராவிட இலக்கியம் இதழியல் முதுகலை பட்டப்படிப்பு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அக்னி நட்சத்திரம் நேற்று தொடங்கிய நிலையில் மே இருபத்தி எட்டாம் தேதி வரை நீடிக்க உள்ளது. பாகிஸ்தான் கப்பல்கள் இந்திய துறைமுகங்களுக்குள் நுழையவும் பாகிஸ்தானில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்யவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானிலிருந்து வரும் அனைத்து வகையான அஞ்சல்கள் மற்றும் பார்சல்களையும் இந்தியா தடை செய்துள்ளது. தமிழகத்தில் நேற்று வேலூர், திருத்தணி, திருச்சி, சென்னை, கரூர், மதுரை, ஈரோடு, கடலூர், சேலம், நாகை மற்றும் வேலூர் ஆகிய பதினோரு மாவட்டங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டிற்கு மேல் வெயில் பதிவாகியுள்ளது. நடிகர் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இருந்து விலகுவதாக கோவையை சேர்ந்த வைஷ்ணவி அவர்கள் தெரிவித்துள்ளார். நாகை நெல்லுக்கடை மாரியம்மன் சுவாமி கோவிலில் சித்திரை பிரமோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நான்கு ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் பதிமூன்று புதிய தொழிற்பேட்டைகள் தொடங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் குடவாசலில் பதினைந்து கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் அரசு கல்லூரி கட்டுமான பணிகளை விரைவாக முடிக்க அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் காய்கறி கண்காட்சியுடன் கோடை விழா துவங்கியது. திருவண்ணாமலையில் வருகின்ற பதினொன்றாம் தேதி சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு இரண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அரசு மருத்துவமனைகளில் கூடுதல் கட்டிடம் மற்றும் பொது சுகாதார ஆய்வக கட்டிடம் அமைக்க நூற்றி பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. இன்று திமுக கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் நூறு அரசு கால்நடை மருத்துவமனைகள் மேம்படுத்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஆந்திர தலைநகர் அமராவதி மறுகட்டுமான பணி உட்பட சுமார் ஐம்பத்தி எட்டாயிரம் மதிப்பிலான திட்டங்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டினார். ஏப்ரல் மாதத்தில் எண்பத்தி ஏழு லட்சம் பயணிகள் சென்னை மெட்ரோ ரயிலில் பயணம் செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேருந்தில் மாற்றுத்திறனாளிகள் பயணத்தின் போது பேருந்து ஓட்டுநர்கள், நடத்துனர்கள் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் வெளியிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கேரள தலைநகர் திருவனந்தபுரத்தில் அமைக்கப்பட்டுள்ள விழிஞ்சியம் சர்வதேச துறைமுகத்தை நேற்று திறந்து வைத்தார்.
வேளாண் துறையில் நூற்றி ஐம்பத்தி ஒரு பேருக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார். கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கான அடுத்த கட்ட பயனாளிகளின் சேர்ப்பு ஜூன் நான்காம் தேதி நடைபெற உள்ளது. ஒரே பெயரில் பல வங்கிக் கணக்குகள் இருந்தால் போலி பரிவர்த்தனைகள் கண்டறியப்பட்டால் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என்று ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. தமிழ்நாடு புதுமை தொழில் முனைவோர் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. பத்தொன்பது உயர்மட்ட ரயில் நிலையங்களுடன் கோயம்பேட்டிலிருந்து பட்டாபிராம் இடையிலான இருபத்தி ஓரு கிலோமீட்டர் மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு தமிழ்நாடு அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. திருமுடிவாக்கம் சிட்கோவில் முப்பத்தி ஏழு கோடியில் அறுநூத்தி நாற்பத்தெட்டு தொழிலாளர்கள் தங்கும் வகையில் விடுதி கட்டப்படும் என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். வேலூர் கோட்டை ஜலகண்டேஸ்வரர் சுவாமி கோவிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம் நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அட்சய திருதியை முன்னிட்டு ஒரே நாளில் பதினான்காயிரம் கோடிக்கு தங்கம் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் மூன்று நாள் ஏற்றுமதி வாய்ப்பு அடையாளம் காணும் பயிற்சி வருகின்ற ஏழாம் தேதி முதல் ஒன்பதாம் தேதி வரை காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடைபெற உள்ளது. சிலி மற்றும் அர்ஜென்டினாவின் தெற்கு கடற்கரையில் ஏழு புள்ளி நான்கு ரிக்டர் அளவிலான பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி லட்சுமி நாராயண பெருமாள் சுவாமி கோவிலில் சித்திரை திருவிழா நேற்று காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அனைத்து மாநிலங்களின் ஒப்புதலின்படியே ஜிஎஸ்டி உள்ளது என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.